வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழரின் அறிவியல் சிந்தனைகள் அப்படிங்கிற பகுதியிலிருந்து அறிவியலும் மனித வாழ்வும் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது இந்த அறிவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் மனித வாழ்க்கையை அந்த அறிவோட நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கலாம். இந்த அறிவு அப்படிங்கிறது அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதாவது அறிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆபத்து வராமல் காக்கக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறார். அப்போ அந்த அறிவை பயன்படுத்தி நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம். நம்முடைய தமிழ் மொழி பார்த்திங்கன்னா ஒரு சிந்தனை கருவூலம், ஒரு அறிவு சுரங்கம். நாம் என்ன தேடுறோமோ அது எல்லாமே நம்முடைய தமிழ் மொழியில் கிடைக்கும். அந்த மாதிரியே நம்முடைய தமிழ் மொழி மூலமாக அறிவியல் கருத்துக்கள் பலவற்றையும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல் முதல்ல இந்த அறிவியல் அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, மனிதன் முதன் முதலாக நெருப்பை என்று கண்டுபிடித்தானோ அன்றே அறிவியல் சிந்தனை வளர்ந்து விட்டது. அதாவது இந்த அறிவியல் அப்படிங்கிறது எதற்காக உருவானது அப்படின்னு பார்த்தா நம்முடைய தேவைக்காக உருவானது. அந்த தேவையினுடைய அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவினுடைய அடிப்படையில் உருவானது தான் இந்த அறிவியல். தொல்காப்பியர் சொல்லுவார், ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவறிவு உயிர், நாலறிவு உயிர், ஐயறிவு உயிர், இந்த மாதிரி ஆறறிவு உயிர், இந்த மாதிரி உயிர்களை வகைப்படுத்துவார். அப்போது அந்த உயிர்கள் அப்படின்னு இந்த உலகத்தில் ஒன்று பிறந்தாலே நிச்சயமாக அதற்கு அறிவு அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அந்த அறிவினுடைய துணை கொண்டு இந்த உயிர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே மனித வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகத்தான். இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறது, காலையில் தூங்கி எழுவதிலிருந்து இரவு தூங்கச் செல்லுகின்ற காலம் வரையிலும் இரவு தூக்கத்துக்கும் கூட எல்லாத்துக்குமே அறிவியல் வந்து பயன்படாமல் இல்லை. அப்போது ஒரு அறிவியல் உலகமாக இன்றைக்கி மாறிட்டு வந்திருக்கு. அது இன்றைக்கி தான் தோன்றுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, அது காலந்தோறும் அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்க வழிய அந்த அறிவியல் அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இதில் குறிப்பாக நம்ம சில இலக்கியங்கள் மூலமாக சில மேற்கோள்களை காட்டலாம். இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த தமிழர்களுடைய அறிவியல் சிந்தனை எப்படி இருந்துச்சு, அதில் குறிப்பாக விண்ணியல் அறிவு, அதாவது வானம் சார்ந்த அந்த நிகழ்வு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கெல்லாம் நாம் அந்த ராக்கெட், ஏவுகணை இது மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி ஆகாயத்துக்கு கூட நம்ம ராக்கெட் அனுப்புகிறோம், ஏவுகணை அனுப்புகிறோம். அதெல்லாம் சொல்லுவாங்களே ராக்கெட் ஏவுகணைன்னெல்லாம், அதையெல்லாம் அனுப்பி அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் விமானம் போகுது. அதுக்கப்புறம் அந்த நிலவில் கூட போய் கால் வச்சாங்க, அங்கே கூட மனிதன் வாழ முடியுமான ஆராய்ச்சியெல்லாம் மேற்கொள்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு முயற்சி தான். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனிதன் அந்த வானத்துக்கு போனானா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ஆனால் இலக்கியங்களில் சில இடங்களில் காட்டப்படுது. புஷ்ப விமானம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த புஷ்ப விமானத்தில் ராவணன் கூட சீதையை கடத்திட்டு போனான்னு அந்த ராமாயணத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி சீவக சிந்தாமணி இலக்கியத்தில் கூட அந்த விசையை அப்படிங்கிற அந்த சீவகனுடைய தாய் ஒரு மயிர்பொறி மூலமாக தப்பிச்சு போனாங்க. ஒரு கருவுற்ற பெண்ணாக இருந்தவங்க எதிரிகிட்டிருந்து தன்னை காத்துக்கிறதுக்காக, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் ஒரு மயிர்பொறியில் தப்பிச்சு போனாங்கன்னு நல்லா சொல்கிறாங்க. அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நாம் பார்க்கல. ஆனால் அது வந்து பிற்காலத்தில் சாத்தியமாக மாறுச்சு. ஆக அந்த அறிவியல் சிந்தையினுடைய வெளிப்பாடு தான் நிறைய அந்த கண்டுபிடிப்புகள். அது கற்பனையா அல்லது உண்மையா அப்படிங்கிறத அலசி ஆராய்வதை விட அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் வந்து கிடச்சிருக்குது. அந்த வகையில் அந்த தமிழர்களுடைய அந்த விண்ணியல் அறிவு, அதாவது வானத்தில் அந்த என்னென்ன நடக்குது, அந்த கோள்களினுடைய இயக்கம் எப்படியெல்லாம் இருந்துச்சு, இந்த உலகமே இந்த ஒரு பெரிய அண்டத்தில் ஒரு கோள் அப்படிங்கிறதையும், இந்த அண்டப்பரப்பையும் அதன் மீது அமைந்திருக்கக்கூடிய கோள்களையும் பற்றி தமிழ் இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே விரிவாக பேசுது. அதில் குறிப்பாக நம்ம பக்தி இலக்கியம்னு சொல்லக்கூடிய அந்த திருவாசகத்தில் பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த விண்ணியல் அறிவு பேசப்படுகிறது. அதில் பாருங்கள், அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொண்டு நின்று எழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. இது வந்து மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தில் வரக்கூடிய ஒரு வரிகள். இந்த வரிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அண்டம் அப்படிங்கிறது என்ன, இந்த அண்டத்தில் இந்த கோள்களுடைய இயக்கமெல்லாம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இந்த இடத்துல திருவாசகம் சொல்லுது. அப்போது இந்த பேரண்டம் அப்படிங்கிறது அந்த விரிவடைந்து நிற்பதை இந்த பாடல் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த உலகம் அப்படின்னு ஒரு தமிழ் சொல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். அது வந்து உளவு அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லினுடைய அடியாக பிறந்ததாக சொல்லுவாங்க. அந்த உளவு அப்படிங்கிறதுக்கு சுற்றுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கிறது. அப்போ இந்த உலகம் என்ன பண்ணுதுன்னா தன்னையும் சூரியனையும் சுற்றிட்டு வருது அப்படிங்கிற அறிவியல் கருத்தையும் இந்த பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த தமிழனுடைய அந்த அறிவியல் சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஞாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். இதில் ஞாழ் அப்படின்னா தொங்குதல்னு அர்த்தம். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இந்த அண்டவெளியில் அப்படியே தொங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு செய்தியை இது சொல்லுது. அதே மாதிரி வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போயிட்டுனா காற்று இருக்காது, அப்படியே மிதந்துட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம், நம்ம தொலைக்காட்சிகளில் பார்த்துருப்போம். அந்த விண்வெளியில் போகிறவங்களுடைய செய்கையில் அவங்களால அந்த நிற்க முடியாது. அந்த அங்கே வந்து ஒரு ஈர்ப்பு விசை இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ அந்த வானத்தில் வந்து காற்று இல்லாத பகுதியும் கூட உண்டு. இதே கூட நம்முடைய பண்டைய தமிழர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதை வந்து புறநானூரில் இருக்கக்கூடிய 30வது பாடல் சொல்லுது. வரிது நிலைய காயமும் அப்படிங்கிற அந்த அந்த பாடல் வரி, அந்த வரிது நிலைய காயமும் அப்படிங்கிற அந்த வரி வானத்தில் காற்றில்லாத பகுதியை இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வருது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம வானூர்தியை பயன்படுத்துகிறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அதில் நிறைய சிறப்பு இருக்குது. ஆனால் வளவன் ஏவா வானூர்தி, அதாவது ஆட்கள் இல்லாமையே அந்த வானூர்தி போகுது அப்படிங்கிற செய்தியை புறநானூரில் 27வது பாடல் வந்து சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழனுடைய பொறியியல் அறிவு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எந்திரங்கள் மூலமாக அந்த பண்டை தமிழர்கள் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கரும்பு இருக்கு இல்லையா, அந்த கரும்பை பிழிவதற்கு கூட எந்திரங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருந்தன. இதை வந்து தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த அப்படிங்கிற அந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற எட்டு தொகை நூல் ஒன்று குறிப்பிடுகிறது. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம நிலத்தில் போர் போடுறோம், இந்த ஆழ்துளை கிணறுன்னு நம்ம அதை சொல்லுவோம். இது வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத அந்த பெருங்கதை அப்படிங்கிற ஒரு தமிழ் இலக்கியத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிற அந்த வரி, அந்த பெருங்கதையில் வரக்கூடிய வரியானது அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த ஆழ்துளை கிணறு இருந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அதே மாதிரி பெருங்கதையில் வந்து ஒரு எந்திர யானை வருது. அது வந்து கிரேக்க தொன்மத்தில் குறிப்பிடப்படக்கூடிய அந்த ட்ராய் அப்படிங்கிற போரோட இணைத்து பேசப்படக்கூடிய ஒரு எந்திர குதிரையோட ஒத்தது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கனிமவியல் அறிவு இருந்துச்சு. அதாவது பல வகை மணிகளை வந்து அந்த ஒளிவிடக்கூடிய திறத்தினால கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய மூலப்பொருள் ஒன்று தான். அந்த சிந்தனை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வேதியியல் கூறுகளோட நம்ம ஒப்பு நோக்கலாம். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடும் நலம் கெழு மணிகளும் அப்படிங்கிற இந்த வரி சிலப்பதிகாரத்தில் வருகிறது இந்த வரிகள். அப்போது இப்போ பல வகையாக பல நிறங்களில் வெளிப்பட்டாலும் கூட அதனுடைய மூலப்பொருள் ஒன்று தான். இன்றைக்கி ஒரு மூலப்பொருளை வச்சுட்டு ஒரு மெயினாக ஒன்றை வச்சுக்கிட்டு நிறைய ஒன்று நிறைய நிறங்களை உருவாக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையும் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி தமிழர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மண்ணியல் அறிவு, அவங்களுடைய அந்த வாழ்விடங்களை பார்த்தீங்கன்னா நிலத்தினுடைய தன்மைக்கேற்ப வேறுபடுத்தி இருக்கிறாங்க. 5 வகை நிலங்களாக வகுத்திருக்கிறாங்க. அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் மண் அடிப்படையிலையும் பிரிச்சிருக்கிறாங்க. செம்மண் நிலம், களர் நிலம், உவர் நிலம் இப்படியெல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. நிறத்தினுடைய அடிப்படையில் செம்மண் நிலம்னு பிரிச்சிருக்கிறாங்க. சுவையுடைய அடிப்படையில் உவர் நிலம், அதாவது உப்பு நிலம்னு பிரிச்சிருக்கிறாங்க. தன்மையினுடைய அடிப்படையில் களர் நிலம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அப்போது இதில் அந்த செம்மண் நிலத்துல தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த உவர் நிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த களர் நிலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து எதுவுமே விளையாது. அப்போது இது எல்லாமே கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணு, எனக்கு அந்த ஆட்டம்னு சொல்லுவாங்க. அந்த அணு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமானது. இன்றைக்கும் நம்ம அந்த நுண்ணோக்கி வச்சு தான் அதை வந்து பார்க்க முடியும். ஆனால் ஔவையாருடைய பாடலாகட்டும் இடைக்காடருடைய பாடலாகட்டும் அதை சொல்லியிருக்கிறாங்க. ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க அந்த திருக்குறளுடைய பெருமை பற்றி சொல்லும்போது அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு ஔவையார் பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி இடைக்காடர் வந்து கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டின்னு பாடியிருப்பார். அதே மாதிரி கம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன், ஒரு அணுவை ஒரு 100 பங்காக பிரித்தவங்க கூட இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அணு பிரிப்பு, அணு சேர்ப்பு, இந்த மாதிரியான அறிவியல் சிந்தனைகள் தமிழர்கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த நீரியல் அறிவு, அதாவது எப்படி அந்த மழை வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை திருப்பாவையில் கூட பார்க்க முடியும். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்ந்து ஏறி. அதாவது கடல் நீரானது கடல் நீர் மூலமாக தான் வானத்தில் மேகம் உருவாகி அங்கிருந்து மழை பொழியுதுன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த நீரியல் அறிவும் அந்த தமிழர்கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி மருத்துவ அறிவும் இருந்திருக்கிறது. எப்படின்னா நம்ம உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். அதாவது உடம்பு அழியுதுன்னா உயிர் போயிடும். இது வந்து திருமூலர் வந்து சொல்கிறார். அப்போது உடம்பை வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் பார்த்தீங்கன்னா மருந்து அப்படிங்கிற ஒரு ஒரு அதிகாரத்தையே படைச்சிருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு நோய்க்கு வந்து நம்ம மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு அந்த அந்த உடம்பு வந்து உறுதியாக இருக்கணும்னா இந்த வாதம், பித்தம், சீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று உடம்புல சமநிலையில் இருக்கணும். இந்த சமநிலையிலிருந்து தப்பி போச்சு அப்படின்னா உடம்புக்கு நோய் வரும். அப்போ நோய் வராமல் நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படின்னா சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிமானமானதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதைத்தான் வள்ளுவர் சொல்றார், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுனின் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழர்கிட்ட அந்த அறுவை சிகிச்சை இருந்திருக்கிறது. எப்படின்னா இந்த கண்ணப்பர் வரலாற்றில் சிவபெருமானுக்காக கண்ணவை எடுத்து கொடுப்பார். அப்போ அந்த மாதிரியான சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் அந்த கண் மாற்று அறுவை சிகிச்சைக்கு அது வந்து ஒரு உபயோகப்படக்கூடிய ஒரு வகையில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தமிழருடைய அன்றைய காலகட்ட கண்டுபிடிப்புகள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ கருவிகள் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம பேசுவதற்காகட்டும் சரி, பார்க்கறதுக்காகட்டும் சரி, பயணிக்கிறதுக்காகட்டும் சரி, அதாவது ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகணுன்னா நடந்து போகிறதுலேருந்து இன்றைக்கி சைக்கிள்லேருந்து பைக் மாதிரி, கார் மாதிரி, இன்றைக்கி ஃப்ளைட்டு வரைக்கும் நம்ம எல்லாமே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு மூலம் எங்கே இருந்திருக்கிறது அப்படின்னா அந்த பண்டைய தமிழர்களுடைய அறிவியல் சிந்தனையில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அந்த மனிதன் பார்த்தீங்கன்னா படிப்படியாக எப்படியெல்லாம் ஒரு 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 பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான், அவன் வாழ்க்கையில் எதையெல்லாம் உயர்வாக நினச்சான், எதையெல்லாம் தேவைன்னு நினச்சான், அப்போது அதுக்கு தகுந்தாற் போல் அந்த மனிதன் என்ன பண்ணிட்டான்னா வாழ பழகிக்கிட்டான். உதாரணமாக ஆரம்பத்தில் குகைகளில் வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு வீடு கட்டி வாழ பழகிக்கிட்டான். எப்படியாவது அவனுக்கான உணவு உற்பத்தி பண்ணணுமா, அப்போ தேவையினுடைய அடிப்படையில் நிறைய உரங்களை கண்டுபிடிச்சான். அந்த உரங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாதிப்பு அப்படின்னாலுமே கூட இன்றைக்கி தேவை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த அறிவியல் வந்து ரொம்ப தேவையாக இருக்கிறது. அப்போது இந்த அறிவியல் அப்படிங்கிறது அந்த மனித வாழ்க்கைக்கு ரொம்பவுமே தேவையான ஒன்று தான். அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஒரு 1945கள் வாக்கில் ஜப்பானில் ஹிரோஷிமா நாகசாகிங்கிற இடத்துல அணுகுண்டு போட்டாங்க. அதனால் மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்பட்டுச்சு. இன்னமும் அந்த இடத்துல ஒரு புல் பூண்டு முளைக்கல, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய நோய்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி அந்த அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்து நம்ம பயன்படுத்துறது தப்பு. அதாவது அதை அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. அறிவியல் அப்படிங்கிறது ஆக்கத்திற்கு அப்படின்னு உணர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழலாம் அப்படிங்கிறத நாம் இந்த கட்டுரை மூலமாக சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். நீங்கள் மேலும் புத்தகங்கள் கிடைச்சா வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.